DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற ஆலயங்களை, முருகப்பெருமானது அருள் பெற்ற இறையடியவர்களை நம்ம தரிசிக்கிறோம். முருகப்பெருமான் கோவில்கள் அப்படிங்கிறது அத்தனை சுலபத்தில் முடிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. முருகப்பெருமானது அடியார்கள் அப்படிங்கிறவங்களையும் அத்தனை சுலபத்தில் நம்மால் பூர்த்தி பண்ண முடியாது. முருகப்பெருமானுக்கு அமைந்த ஆலயங்களில் அறுபடை வீடுகள் முக்கியமாக சொல்லுவோம். ஆனால் அறுபடை வீடுகளை தாண்டியும் பல ஆலயங்கள் முக்கியமானவை, அதிமுக்கியமானவை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மருதமலையில் ஆரம்பித்து பல கோவில்களை நம்ம சொல்லலாம். கொங்கு தேசத்தில் இருக்கிற எண்ணற்ற ஆலயங்கள் இவற்றையெல்லாம் சொல்லலாம். நமது பல்லவ மண்டல மண்டலத்தில், அதாவது சென்னை காஞ்சிபுரம் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா குமரக்கோட்டம், கந்தக்கோட்டம், திருப்போரூர் நிறைய திருத்தலங்களை சொல்லலாம். இதில் திருப்போரூர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான முருகப்பெருமானுடைய திருத்தலம். திருப்போரூர் அப்படின்னு பேர். போர் அப்படின்னா திரு போர் ஊர் அப்படின்னு அதை பிரித்து பார்க்கணும். திரு ப்ளஸ் போர் ப்ளஸ் ஊர், திருப்போரூர் அப்படின்னு பார்க்கணும். என்னடா இந்த ஊரில் போர் அப்படிங்கிற வார்த்தை வருதே, இந்த ஊரில் என்ன யுத்தம் நடந்தது, நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லையா? போர்னா யுத்தம், ஒரு சண்டை. இந்த ஊரில் என்ன போர் நடந்ததுன்னு நமக்கு ஒரு எண்ணம் வருகிறது அல்லவா? இங்கே என்ன போர் நடந்ததுன்னா முருகப்பெருமான் இந்த திருத்தலத்திலே போர் புரிந்திருக்கிறான். முருகப்பெருமான் கடலில் போர் புரிந்த இடம் திருச்செந்தூர். கடல்ல அசுரனை சம்ஹாரம் பண்றான் திருச்செந்தூர்ல. முருகப்பெருமான் நிலத்தில் போர் புரிந்த இடம் திருப்பரங்குன்றம். நிலம்னா சமதலையில் சமத்தளத்தில் ஃபோன் இது போர் புரிஞ்சது, அது திருப்பரங்குன்றம். முருகப்பெருமான் விண்ணில் போர் புரிந்தது, அதாவது ஆகாசத்தில் போர் புரிந்தது திருப்போரூர். இந்த மூணு திருத்தலங்களுமே ரொம்ப முக்கியம். போர் புரிந்த தலங்களில் இந்த மூன்று தலங்களில் முருகப்பெருமான் விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூர். இங்கே இருக்கிற முருகப்பெருமான கந்தசுவாமின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த நாளில் போனாலுமே கந்தசாமி கோயிலில் அப்படி ஒரு கூட்டம் காணப்படும். திருப்போரூர் திருத்தலத்தில் போய் நான் கூட்டமே இல்லை, நான் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இந்த திருப்போரூர் திருத்தலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூறு நானூற்று ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் வரை இந்த ஆலயம் கிடையாது. அதுக்கு முன்னால் இருந்திருக்கு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து வந்த பழமையான ஆலயம் திருப்போரூர். ரொம்ப பழமையான ஆலயம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த ஆலயமானது மண்ணோடு மண்ணாக மூடிவிட்டது. நம்ம அடிக்கடி இந்த மாதிரி கோவில்கள்லாம் பார்ப்போம். நீங்களும் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. சில கோவில்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்நிய படையெடுப்பு ஒரு காரணம், இயற்கை சீற்றங்கள் ஒரு காரணம். இந்த ரெண்டு காரணத்தினாலையும் அப்படியே மண் ஏதோ மூடி, ஒரு சுனாமியில் ஒரு சூறாவளியில் மூடி மக்களுக்கு தெரியாமல் இந்த இடத்துல இப்படி ஒரு கோவில் இருந்ததுன்னே தெரியாது, அப்படி போயிடும். அதுபோல போன ஒரு ஆலயம்தான் திருப்போரூர் கந்தசுவாமி கோவில். எப்போ நானூறு நானூற்றம்பது வருடங்களுக்கு முன்பு இந்த கோவில் கிடையாது. அப்படின்னா நானூறு நானூற்றம்பது வருடங்களாகத்தான் இந்த கோவிலை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த கோவில் நமக்கு கிடைப்பதற்கு யார் காரணம்? இந்த கோவில் எந்த இடத்துல இருக்கு, எந்த இடத்துல மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொன்னவர் சிதம்பர சுவாமிகள். இந்த அன்பு பேர் சிதம்பர சுவாமிகள். இவர் தான் நமக்கு கொடுத்தார். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா மதுரையில் பிறந்தார். சங்கம் வளர்த்த மதுரையில் ஒரு நல்ல குடும்பத்தில், நல்ல தமிழறிவு கொண்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் சிதம்பர சுவாமிகள். நல்ல தமிழறிவு காரணமாக இவருக்கு பின்னாட்களில் சிதம்பர கவிராயர் அப்படின்னு சில பேர் பட்டம் கொடுத்தாங்க. மதுரையில் சில பேர் பட்டம் கொடுத்தாங்க. மதுரையில் பிறந்தாலே எந்த கோவில் ரொம்ப முக்கியமான கோவில்? மீனாட்சி சொக்கநாதர். இந்த கோவில் தான் பிரதானமான கோவில் மதுரையில். இவர் டெய்லி மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போவார். அன்னை மீனாட்சியை தரிசனம் பண்ணுவார். அன்னை மீனாட்சி தான் சிதம்பர சுவாமிகளுடைய உபாசனாமூர்த்தி. உபாசனாமூர்த்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உபாசனா அப்படின்னா நாம் வணங்குவது, மூர்த்தினா தலைவன், நாம் வணங்கக்கூடிய தலைவன், நாம் அடிக்கடி வணங்கக்கூடிய தெய்வம், அதுதான் உபாசனாமூர்த்தின்னு. சில பேர்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, சார் உங்களோட உபாசனாமூர்த்தி என்ன? எனக்கு பிள்ளையார் தான் சார், எப்பவும் பிள்ளையார் தான் என்னை காப்பாற்றுவார், எதுவாக இருந்தாலும் எனக்கு பிள்ளையார் தான் அப்படிம்பார். இப்போ இவருக்கு சிதம்பர சுவாமிகளுக்கு எது உபாசனாமூர்த்தின்னா மீனாட்சி அம்மன். அந்த அம்பாளை தினமும் காலையில் தரிசனம் பண்ணின பிறகுதான் எந்த காரியமாக இருந்தாலும் ஆரம்பிப்பார். இந்த அம்பாளை தரிசனம் பண்ண பிறகுதான். அப்படிதான் வந்தார். பக்தியில நாட்டம் அதிகமாக அதிகமாக இவருக்கு ஒரு குரு அமைஞ்சார். இவரோட கதை ரொம்ப பெருசு, நம்ம ரொம்ப உள்ளே போய் பார்க்க வேண்டாம். நமக்கு தேவையான பகுதிகளை மட்டும் நம்ம பார்ப்போம். இவருக்கு ஒரு குருநாதர் அமைஞ்சார். அந்த குருநாதர் பேர் குமாரதேவர்னு பேர். பெரிய பண்டிதர் குமாரதேவர்னு பேர்.
அந்த குமாரதேவர் தான் அவருடைய குருநாதர் சொல்றார். குமாரதேவருடைய குருநாதர், நீ சிதம்பர சுவாமிகளை உனது மகனாக உனது புத்திரனாக பாவித்து அவனுக்கு தீட்சை கொடு அப்படிங்கிற. சைவாகம முறைப்படி சைவ முறைப்படி இருபத்தி ஓரு விதமான தீட்சைகளை சிதம்பர சுவாமிகளுக்கு கொடுக்கிறார். ஒரு தீட்சை ஒரு பெரிய மகான்கிட்ட வாங்கிறதுங்கிறதே நமக்கெல்லாம் பெரிய புண்ணியம். எதற்கு தீட்சை வாங்குறோம்? பகவானுடைய சிந்தனையிலேயே திளைக்க வேண்டும் என்பதற்காக. பகவானை தவிர நாம் வேறு எந்த சிந்தனையும் கொள்ளக்கூடாது, நமது மனசுல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் தீட்சை எடுக்கிறோம். தீட்சை, தவம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா பூர்வ ஜென்மத்தினுடைய ஒரு பேரு அப்படின்னு நினச்சிக்கணும் நம்ம. இவருக்கு தீட்சை கிடைக்கிறது. இந்த தீட்சை கிடைச்ச பிறகு என்ன பண்றார்? நிறைய தவம் செய்கிறார். நிறைய அங்கங்கே தவம்லாம் இருக்கார். ஒரு தவம் இருக்கிறார் அப்படின்னா இறைபலமானது மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும் இல்லையா? இறைபலம் அதிகரித்து கொண்டே இருக்கும். பல இடங்களுக்கு யாத்திரை போறார், பல இடங்களுக்கு யாத்திரை செல்கிறார். அப்படி யாத்திரை போகிற போது ஒரு இடத்துல யாத்திரை யாத்திரையில் ஒரு தவத்தில் இருக்கார். ஒரு தவ தவம்னா என்ன? இறை சிந்தனையோடு கண்களை மூடி மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடியது தான் தியானம், தவம் என்று சொல்லப்படும். அந்த தவ நிலையில பல காட்சிகள், பல உள்ளுணர்வுகள் அந்த தவம் இருக்கின்றவர்களுக்கு தோன்றும். அதெல்லாம் அருள்வாக்குன்னு சொல்லுவோம். அதாவது அந்த நேரத்தில் அவர்களுக்கு என்னென்ன தோன்றுகிறதோ அதெல்லாம் மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயங்களாக கருதப்படும். காஞ்சி மகாபெரிவர் இருந்தார். அவற்றை எத்தனையோ அன்பர்கள் போனாங்க. அவர் தவத்தில் இருப்பார். வந்திருக்கிறவர் என்ன பிரச்சனையோடு வந்திருக்கார்னு அவரே சொல்லுவார். இது எப்படி நமக்கு தெரியும்? அவர் மனசில் நினச்சிட்டு இருக்கிறது நமக்கு எப்படி தெரியும்? தவத்தின் மூலமாக, தவ பலத்தின் மூலமாக நம்மால் சொல்ல முடியும். அதுபோல இவர் தவத்தில் இருக்கிற போது, யார் சிதம்பர சுவாமிகள் தவத்தில் இருக்கிற போது அவருக்குள் ஒரு காட்சி விரிகிறது. என்ன காட்சி? ஒரு மயிலானது தோகை விரித்து ஆடுகிறது. ஒரு மயிலை தோகை விரித்து ஆடுறது. அந்த காட்சியை பார்க்கிறார். அந்த காட்சியில திளைச்சு போறார். அந்த காட்சியை தரிசிக்கிறார். மயில் என்பது முருகப்பெருமானுடைய வாகனம். நம்ம எங்கேயான ஒரு மயிலை பார்க்குறோம், ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு சேவல் கொடியை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு என்ன நினைவுக்கு வரும்? முருகப்பெருமான் தான் நமக்கு நினைவுக்கு வருவார். இந்த மயில் தோகை விரித்து ஆடிய காட்சியை பார்த்தவுடனே இந்த மயில் நமக்கு எதை உணர்த்துகிறது, நமக்குள் தோன்றிய இந்த காட்சி எதை சொல்கிறது அப்படின்னு சிதம்பர சுவாமிகளுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது.
இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு பையனுக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா, பாடத்தில் சந்தேகம் வந்ததுன்னா அவனுடைய ஆசிரியரிடம் போய் கேட்கணும். நம்ம வீட்டில் இருக்கோம், வீட்டில் ஏதோ நமக்கு ஒரு சந்தேகம், ஒரு பொருளை பற்றியோ ஏதோ ஒரு இதை பற்றியோ சந்தேகம்னா நம்ம அப்பா அம்மா கிட்ட கேட்போம். ஒரு சீடனாகப்பட்டவருக்கு ஒரு சந்தேகம் வந்தால் அவர் குருவிடம் கேட்க வேண்டும். அதுவும் ஆன்மீகம் தொடர்பான சத்சங்கம் தொடர்பான ஒரு விஷயம் என்றால் குருநாதர் தான் இந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டும். என்ன பண்றார்? சிதம்பர சுவாமிகளுக்கு மயில் வந்தது. தியானத்தில் இருக்கிற போது மயில் வந்தது. தனது குருநாதர்கிட்ட போறார். யாரு? குமாரதேவன். அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அவரை வணங்கிட்டு அவர்கிட்ட சொல்றார், இது போல எனக்கு மயில் வந்தது, தோகை விரித்து ஆடுகிற மயில் எனக்கு தியானத்தின் போது வந்தது. இதனுடைய பொருள் என்னன்னு தெரியல, எதையோ கடவுள் எனக்கு உணர்த்த விரும்புகிறார்னு தெரியறது, ஆனால் என்ன செய்தி என்ன விவரம் எனக்கு புரியவில்லை அப்படின்னு குருநாதர்கிட்ட சொல்றார். இப்போ குருநாதர் என்ன சொல்றாராம்? யார்? குமாரதேவர். அப்பா, நீ உடனே புறப்பட்டு மதுரைக்கு செல், மதுரைக்கு செல், அன்னை மீனாட்சியை நினைத்து தியானம் இரு, இதை மீனாட்சியே உனக்கு சொல்லுவா அப்படிங்கிற. ஏன்னா சிதம்பர சுவாமிகளுடைய உபாசனாமூர்த்தி மீனாட்சி, உபாசனாமூர்த்தி மீனாட்சி. நமக்கு ஏதான ஒரு ஒரு கஷ்டமோ ஒரு நஷ்டமோ ஏதான ஒரு சந்தேகமோ ஒரு தெளிவோ விளக்கமோ நமக்கு பெறணும் அப்படின்னா நம்மெல்லாம் ஒரு காட்ஃபாதர்னு வச்சுருப்போம். நம்ம மேலே ரொம்ப அக்கறை கொண்டவராக இருக்கலாம், நமது நலனை விரும்புபவராக இருக்கலாம். ஒரு கஷ்டமான விஷயத்தை போய் அவர்கிட்ட சொன்னோன்னா நமக்கு தீர்வு கிடைக்கும். இங்கே என்ன சொல்கிறார்? நீ உபாசனா மூர்த்தி கிட்ட போ, அன்னை மீனாட்சி கிட்ட போ, மீனாட்சியை நினச்சி தவம் இரு, உனக்கு தெரியும் அப்படிங்கிறார். உடனே அவர் எந்த ஊரில் இருக்காரோ அந்த ஊரிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு செல்கிறார். மதுரையில் அன்னை மீனாட்சியை நினைத்து தவம் இருக்கார். எத்தனை நாட்கள்? நாற்பத்தைந்து நாட்கள் தவம் இருக்கார். இவருக்கு எதுவுமே கிடைக்கல, இவருக்கு எந்த பதிலும் எந்த விளக்கமும் கிடைக்கல. நாற்பத்தைந்து நாட்கள் அங்கே தவம் இருக்கார். அன்னை மீனாட்சியை நினைச்சு தவம் இருக்கார். ஒரு நாள் அன்னை மீனாட்சி அவருக்கு முன்னால் தோன்றுகிறாள். எப்படி? ஒரு சர்வாலங்கார பூஷிதையாக அன்னை மீனாட்சி சிதம்பர சுவாமிகளுக்கு முன்னால் காட்சி தருகிறாள். சிதம்பர சுவாமிகள் அன்னை மீனாட்சியை வணங்குகிறார். அப்ப மீனாட்சி சொல்றாளாம், அப்பா நீ என்ன பண்ணணும், நீ யுத்தபுரியை நோக்கி உடனே புறப்படு. யுத்தபுரி என்ன சொன்ன ஆரம்பத்தில்? முருகன் போர் புரிந்த இடங்கள் மூன்று இடங்கள்னு சொன்னேன். மூன்று இடங்கள்னு சொன்னேன். அந்த மூன்று இடங்களில் திருப்பரங்குன்றம்னு சொன்னேன், அப்புறம் கடலில் போர் புரிஞ்ச திருச்செந்தூர்னு சொன்னேன், இன்னொன்று திருப்போரூர்.
இந்த திருப்பரங்குன்றமும் திருச்செந்தூரும் தெற்கே இருக்கு. மீனாட்சி என்ன சொல்றா? வடதிசை நோக்கி பயணம் செய். வடதிசைனா எங்க? நம்ம சென்னை காஞ்சிபுரம் பக்கம், அங்கிருந்து பார்த்தா வடக்கு. வடதிசை நோக்கி பயணம் செய். யுத்தபுரி என்றொரு திருத்தலம் காணப்படுகிறது. அந்த திருத்தலத்திலே குமரக்கடவுளுக்கு, எனது மகனான குமரக்கடவுளுக்கு பல காலம் வழிபாடு இல்லாமல் அந்த மூர்த்தியானது, அந்த விக்கிரகமானது எங்கோ புதைந்து காணப்படுகிறது. அந்த ஆலயமும் எங்கோ புதைந்து காணப்படுகிறது. நீ அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துக்கு போய் எங்க யுத்தபுரி வடதிசைக்கு போய் இந்த முருகப்பெருமானை கண்டுபிடிச்சு அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு கோவிலை அமைத்து வழிபாடுகளை துவக்கு. யார் உத்தரவு கொடுக்கிற? அன்னை மீனாட்சி கொடுக்கிறார். அன்னை மீனாட்சியே உத்தரவு கொடுக்கிறார். அதன் பிறகு சிதம்பர சுவாமிகள் அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார் திருப்போரூருக்கு. இதன் தொடர்ச்சியை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.